பாபு அந்த மைக் கொஞ்சம். வணக்கம். வேலூர் நாடாளுமன்றத்தின் தொகுதி ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள முன்னாள் தேசிய செயலாளரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவருமாகிய அண்ணன் எச். ராஜா அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகை தந்துள்ள மாநில துணைத் தலைவர் அண்ணன் டால்மின் ஸ்ரீதர் அவர்களையும் மாநில செயலாளர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள்.
சார், ஸ்டாலின் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்தை தான்
சாராயத்தில் நல்ல சாராயம் வேற, கள்ள சாராயம் வேற.
சொல்லலாம் சார்.
அதாவது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி இன்னைக்கு 64 பேர் காலமாயிட்டதா தகவல். இது பற்றி ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காமல் சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனை குறித்து பேசுகிறதுக்கும் அனுமதிக்காமல், சட்டமன்றத்துக்குள்ளே நடக்கிறது சபாநாயகர் அதிகாரம்தான். சட்டத்தின் அந்த நிலையில் ஒன்றும் நாம் குறை சொல்ல வரல. ஆனால் அவர் எப்படி நடந்துக்கணும்? எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிப்பது போல் சபாநாயகர் அவர்கள் நடந்து கொள்வது ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது. ஆகவே முதலமைச்சர் அன்னைக்கு முதல் நாள் சட்டமன்றத்தில் சொன்னது மாதிரி, நான் ஒன்றும் ஓடி ஒளியலைன்னா, இப்போ ஓடி ஒளிஞ்சிருக்கீங்க, சட்டமன்றத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கீங்க. ஏன்னா எதிர்கட்சிகளே அங்கே இல்லாமல் எல்லாரையும் வெளியேற்றி விட்டு நீங்கள் இப்போ ஒளிஞ்சுன்னு இருக்கிற இடம் சட்டமன்றம் அப்படி இருக்குது. ஆகவே ஒரு ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்க் டிஸ்கஷன். காரணம் என்ன? இந்த அரசாங்கத்திற்கு இந்த பிரச்சனை வந்த right from the word go இதை மறைக்க வேண்டும் என்கின்ற தீய நோக்கம் இருந்திருப்பது வெளிப்படையாக தெரியும். காரணம் என்ன? கலெக்டரே முதல் 3 சாவு நடந்தப்ப ஒன்று வயோதிகத்தின் காரணமாக இறந்து போனார், இல்லை வலிப்பு வந்து இறந்து போனார், வயிற்று வலியில் இறந்து போனார், இப்படி தானே பேசினாங்க. அதனால தான் நான் வந்து சிபிசிஐடி விசாரணைங்கிறது கூட கண் துடைப்பு. சிபிசிஐடி எப்படி உண்மையை சொல்லும்? When the mind of the government is known already. அதனால் அது நியாயமானதாக இருக்க முடியாதனால தான் சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக மாநில அரசு உத்தரவிடணும். மடியில் கனம் இல்லைன்னா வழியில் எதுக்கு ஸ்டாலினுக்கு பயம்? அதனால் முதலமைச்சரோ அல்லது அமைச்சர் முத்துசாமி அவர்களோ சொல்லாமல் கலெக்டர் அந்த மாதிரி பேசி இருக்க மாட்டார். I know the administration, how it behaves. அதனால் எப்போ கலெக்டரே இதை மறைப்பதற்கான ஒரு முறைகேடான செயலில் ஈடுபட்டாருங்கிறத அரசாங்கமே ஒப்புக்கொண்டு இருக்கு. அதனால் இந்த விஷச்சாராய பிரச்சனையில் அரசாங்கம் நேர்மையாக நடந்துக்கணும், விசாரணை வெளிப்படையாக இருக்கணும், உண்மை வெளியில் வரணும். காரணம் என்ன? போன வருஷம் 28 பேர் செத்து போனாங்க. அப்போ எத்தனை பேர் கைது பண்ணீங்க? அவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்காங்க? வெளில வந்திருக்காங்களா? அது மட்டும் இல்லை, இதுக்கு ரைடு நடக்குது. அந்த ரைடு நடக்கும் பொழுது ரைடுக்கு உள்ளே போனால் வாசலில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சலவன் வீட்டில் ஒட்டியிருக்கான். இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சலவனுக்கெல்லாம் விடியல் தர்றவர் வந்திருக்காரு அப்படின்னு தானே அர்த்தம். ஆகவே இந்த அரசாங்கம் முழுமையாக இந்த விஷயத்தில் குற்றவாளி. ஆகவே எதிர்கட்சிகள் உள்ள செயல்படுறதுக்கும் அனுமதிக்கணும். ஏடிஎம்கே என்டிஏ பார்ட்டி இல்லை, ஆனால் இருந்தாலும் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறங்கிறது முறை இல்லை. சபாநாயகர் முறையாக நடந்துக்கணும். சட்டமன்றம் இன்னைக்கு வெளியில், அதாவது இந்த ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நெருப்பு கோழி என்ன பண்ணுமா, மண்ணுக்குள்ளே தன்னோட மூக்கை மறைச்சிக்கிண்டு உலகமே இருந்து போயிருக்கு அப்படின்னு நினைக்குமா, அந்த மாதிரி நினைக்குது. இப்போ வெளியில் பேசிதானே பேசுவாங்க. பிஜேபியோட ஆர்ப்பாட்டத்தை தடை பண்ணாங்க, கைது பண்ணாங்க, என் போன்றவர்களை ஒர்க்கரை சந்திக்கவே விடலை. அந்த மாதிரியாக நடந்து கொண்டாலும் வெளியில் வந்து சோஷியல் மீடியா இருக்குல்ல, மக்கள்கிட்ட விஷயத்தை கொண்டு போகிறோம். எதுக்கு அரசாங்கம் வந்து நெருப்பு கோழி மாதிரியா செயல்படுது? காவல்துறை நீங்கள் பாருங்கள், இந்த தமிழ்நாடு காவல்துறை தயவு செஞ்சு நீங்கள் இது ஊடகத்தில் வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், மிக மோசமான மாநில அரசாங்கத்தின் அடிமைகளாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு கிளாரிங் எக்ஸாம்பிள் வந்து காவல்துறை பெண் போலீஸர் தப்பாக பேசினது நிச்சயமாக குற்றம்தான். அன்னைக்கு நான் வந்து சவுக்கு சங்கர் மீது எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் மாண்புமிகு நிதியமைச்சரை பற்றி இனியவன்கிற ஒருத்தன் நீர்த்திரைங்கிற யூடியூப் சேனலில் பேசினதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கே, டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்கார்? Is he not behaving like a slave of this விஷச்சாராய அரசு? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஆகவே இந்த அரசாங்கம் இம்பார்ஷியலா பொலிட்டிக்கலி நியூட்ரலா செயல்படலை, எஸ்பெஷலி the police force. அதனால அந்த போலீஸ் ஃபோர்ஸை உங்களை நீதிமன்றத்துக்கு இருக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு பிஜேபி சார்பா, மாண்புமிகு நிதியமைச்சரை பற்றி கேவலமாக ஒருத்தன் பேசியிருக்கான். திமுக காரன்னா பேசுவானா, திக காரன்னா பேசுவானா? அதை அனுமதிப்பீங்களா? நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? Why he is not arrested? நான் சொல்றேன், இப்ப சவுக்கு சங்கர குண்டாஸ்ல போட்டிருக்காருல்ல டிஜிபி, அப்ப ஏன் இவனை போடல? ஆகவே இந்த அரசாங்கம் மிக மோசமாக ஆளுங்கட்சியின் கைக்கூலியா அடிமையா காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு. அது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
சார், வருகின்ற பாராளுமன்ற இது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி இருக்குமா இல்லை வந்து?
ஏங்க, பார்லிமெண்ட் தேர்தல் இப்பதான் முடிஞ்சிருக்கு. உங்க கேள்வி ரிலவெண்ட்டாவே இல்லையே. இன்னும் 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு அப்ப பாருங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்க, ஒன்றிய எலெக்ஷனு. இப்போ அதில் வந்து எப்படி இருக்கும் சார்?
ஏன் இதை பற்றி சிந்திக்காம அரசியல் செயல்பட முடியாதா? எப்பொழுதுமே நான் பிஜேபியில் நான் 34 ஆண்டுகளாக நிர்வாகியாக இருக்கேன். மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவில். ஒரு நாள் கூட கூட்டணி பற்றி நான் பேசியதில்லை. காரணம் என்னென்னா, கூட்டணி பற்றி பேசக்கூடிய அதிகாரம் பார்லிமெண்ட் போர்டுக்கு தான் இருக்குது. அதனால் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்ல முடியாது. எங்கள் பணி கட்சியை வளர்க்குற பணி, அது செய்து கொண்டிருக்கோம்.
இப்போ அது 40க்கு 40 வந்து திமுக ஜெயிச்சிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அப்படியே தான் இருக்குது, இன்னும் பாஜக வளரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இண்டிபெண்ட் மீடியா தானே, அப்படி இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதனால் என்ன, உங்கள் டிவியில் வர டாக் ஷோ பூரா அதுவும் திமுகக்கு அடிமைகள் எப்படி செயல்படணுமோ அப்படி தான் செயல்படுறீங்க, அது வேற. அதாவது சென்ற தேர்தலை விட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகள் 6% குறைஞ்சிருக்கா இல்லையா?
அது நல்லா இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா நீங்களும் நல்லா இருக்குன்னு தம்பட்டம் அடிக்கலாம் அவங்களுக்காக டாக் ஷோவில். அது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு அதிகரிச்சிருக்கா இல்லையா? 11.2% வாக்குகள் பிஜேபி பெற்றிருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தெளிவாக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால என்ன, திரு விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி 9 பாயிண்ட் சம்திங் ஓட்டு வாங்கினப்பவே தேர்ட் ஆல்டர்னேட் வரதா எல்லாரும் பேசணும் இல்லையா? இப்போ அதை பேசணுங்கிறேன் நான். உங்கள் டிவி ஷோவில் வந்து டாக் ஷோவில் ஈவினிங் உட்காந்து இதை நடத்தும் பொழுது இந்த உண்மைகளை சொல்லணும். சும்மா அறிவாலயத்துக்கு பயந்துட்டே இருக்காதீங்கன்னு சொல்கிறேன் நான்.
சரி சார், இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயத்தை உயிரிழந்தாங்க. இவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கறதா சொல்லி இது பண்ணுறாங்க. இது வந்து சமூக வலைதளங்களை வந்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணியும் இல்லை, அது வந்து சரின்றீங்களா?
பாருங்களேன்,
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டு அவங்களுக்கு வந்து காசு சரி.
அதான் சொல்கிறேன், நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், என்னை அனுமதிக்கிறது முறை. அதாவது இப்போ இறந்து போன ஆளுக்கு கள்ளச்சாராயம் குடித்தவருக்கா கொடுத்துருக்காங்க? இல்லை, அந்த நிர்கதியாக போன குடும்பத்துக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வைரலாக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், தாய் தகப்பன் ரெண்டு பேரையும் இழந்து அவங்களுக்கு ஈமக்கிரியை செஞ்சு முடி இறக்கிட்டு ஒரு பையன் பேசுகிறான், இந்த அரசாங்கம் வந்து சாராய கடையை ஒழிக்கணும். இது அது மாத்திரம் இல்லை, இந்த இப்போ தூத்துக்குடிக்கு எம்பியாக இருக்காங்களே யாரு, ஓ கனிமொழின்னு இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க 2016 தமிழகத்தில் இந்தியாவிலேயே, அது ரெண்டு வாட்டி சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில்.
கனிமொழி.
கழுத்தில் எழுதி போட்டுக்கிட்டோங்கிறேன் நான் அவங்கெல்லாம். அது உண்மைதானே. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஆங்கில நாளேட்டில் ஒரு சர்வே 495 பேர் விதவைகளை சர்வே எடுத்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த 495 பேரில் 188 பேர் வந்து சாராயம் குடித்ததால் கணவனை இழந்தோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆக அவங்க வந்து விதவையானதுக்கு காரணம் ஸ்டாலின், கருணாநிதி, ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம், இவங்க தான். ஏன்னா 70ல் ப்ரொஹிபிஷனை லிஃப்ட் பண்ண குற்றவாளி யார்? தமிழனை முதல்ல குடிக்க வச்சு குடி கெடுத்தது கருணாநிதி. இது சரித்திர உண்மை. ஏன்னா அது வரைக்கும் திரு ராஜாஜி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதுலேருந்து டோட்டல் ப்ரொஹிபிஷன் தமிழ்நாட்டில் இருந்தது. சாராய கடையை திறந்து விட்டு தமிழனை குடிக்க வச்சு இந்த சாவுக்கெல்லாம் யார் காரணம்? வித்து எது?
கருணாநிதி. இந்த சாவு அத்தனைக்கும் காரணமா அந்த பாவத்துக்கு அந்த குடும்பம் தான் பொறுப்புங்கிறேன். நீங்க தான் காரணம், கருணாநிதி தான் காரணம். தமிழ்நாட்டில் தமிழை குடிக்க வச்சு தமிழ் குடியை கெடுத்தது கருணாநிதி. ஏன்னா இன்னைக்கு சாராயம் இல்லாமல் ஒரு மாநிலம் நடத்த முடியும்னு ரீசெண்டா பீகார்ல ப்ரொஹிபிஷன் கொண்டு இருக்காங்க. If Bihar can run the government, why not Tamil Nadu? அதனால முதலமைச்சர் முதல் பொறுப்புள்ள மனிதரா நடந்துக்கணும்னு நான் கேட்கிறேன். நீங்க பொறுப்புள்ள அரசியல்வாதி, சீஃப் மினிஸ்டர் அதெல்லாம் விட்டுடுங்க. First let him learn to behave as a responsible citizen. முதல்ல ப்ரொஹிபிஷன் கொண்டு வரணும். Thank you.